சன் தொலைக்காட்சியில் சில வருடங்களுக்கு முன்பு பெண்களை மையப்படுத்தி ஒளிபரப்பான தொடர்தான் எதிர்நீச்சல் தொடர். கோலங்கள் தொடரை தொடர்ந்து thiruselvam அவர்கள் இயக்கிய இந்த தொடரில் கனிகா, பிரியதர்ஷினி, ஹரிப்பிரியா மற்றும் மதுமிதா முக்கிய வேடத்தில் நடித்திருந்தனர். வெற்றிகரமாக ஓடிய இந்த தொடர் டிஆர்பியில் குறைந்து கொண்டே வர திடீரெனவும் முடிக்கப்பட்டது. ஆனால் தொடரின் கதையில் மாற்றம் செய்து ஆயிரம் எபிசோடுகள் வரை கொண்டு வந்திருக்கலாம் என்பது ரசிகர்களின் கருத்தாக இருந்தது. இந்த தொடர் மூலம் நந்தினியாக நடித்து மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர்தான் ஹரிப்பிரியா. இவர் தனது நீண்ட நாள் ஆசையான நடன பள்ளியை தொடங்கியுள்ளார். அந்த தகவலை அவர் இன்ஸ்டாவில் பதிவிட ரசிகர்களும் வாழ்த்து கூறி வந்தனர். இந்த நிலையில் ஹரிப்பிரியா இப்பொழுது புதிய படம் ஒன்றில் நடிக்க கமிட் ஆகி உள்ளாராம். இயக்குனர் ஜெயவேல் முருகன் இயக்கும் வருணன் படத்தில் ஹரிப்பிரியா ஒப்பந்தமாகியுள்ளார். யாக்கை பிலிம்ஸ் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார்களாம். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.